நாய்களை பற்றி இந்த நம்ம இந்த பதிவில் பார்ப்போங்க. பொதுவாகவே நாய்கள் வந்து அதுக்கு நாக்கு வந்து மிக நீளமானது. அதனால் என்ன பண்ணணும்னாக்க, தன்னுடைய குடிக்கிறதா இருந்தாலும் சாப்பிட்றதா இருந்தாலும் அந்த நாக்கு அப்படியே இதை ஃபுல்லாக வெளியில் விட்டு சுழட்டி அப்படியே சாப்பிடும். அதை நம்ம பார்த்துருக்குறோம். அதுதான் வந்து நம்ம இப்போ ஒரு சயின்டிஃபிக்காக வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. நாய்களுடைய அந்த எச்சில் வந்து மிக மிக டேஞ்சரு. ஒருவேளை நம் நாய் நம்மை கடித்து விட்டால் என்ன ஆகும் என்று கேள்வி நமக்கு எழலாம். அது பற்றி விளக்கினார் பொதுநல மருத்துவர் அமலோற்பநாதன். ரேபிஸ் பாதித்த நாய் நம்மை கடித்தால் ரேபிஸ் வைரஸ் உடல் இரத்த ஓட்டத்தில் கலந்து நரம்புகளின் வழியே மூளையை அடைந்து பின் உயிரை பறிக்கும் என்கிறார். இதை பாருங்க, நாய்கள் எப்படி தண்ணீர் குடிக்கிற அந்த விதத்தை பாருங்க. எந்த அளவு நாக்கு வெளியில் வருது, அதை அப்படியே எடுத்து அப்போது அதோடைய எச்சில் வந்து மிக மிக டேஞ்சர். அப்போ அந்த எச்சில்லாம் வந்து என்ன ஆகும், அந்த தண்ணியில் கலக்கும், அந்த பாத்திரத்தில் கலக்கும். சாப்பாடு நம்ம வைக்கிறோம்ல, அந்த பாத்திரத்துலையும் கலக்கும். அப்போ அதோடைய இந்த வைரஸ்கள் அப்படியே அதில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். அதனால தான் வந்து இஸ்லாம் கூட என்ன சொல்லுதுனாக்க, நாய்களை வந்து வீட்டில் வந்து அதிகமாக வளர்க்காதீங்க. அதாவது வேட்டை பிராணியாக வளர்க்கலாம், பிரச்சனை இல்லை. அது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்கிறாங்க. அதை பற்றி நபிகள் நாயகம் சொல்கிறாங்க பாருங்கள். நாய் வாய் வைத்து விட்ட உங்களது பாத்திரத்தை சுத்தம் செய்யும் முறை யாதெனில், அது ஏழு தடவை தண்ணீரால் கழுவுவதாகும். முதல் தடவை மண்ணிட்டு கழுவ வேண்டும். நூல் சஹி புகார் சஹி முஸ்லீம் நானூற்றி எழுபத்தி ஒன்று. எனவே நாய் நக்கிவிட்டால் அந்த பாத்திரத்தை ஏழு முறை கழுவ வேண்டும். அதில் ஒரு தடவை மண்ணை பயன்படுத்த வேண்டும். அதே நேரம் நாய் நம் உடம்பின் மீதோ அல்லது நம் ஆடையின் மீதோ உரசிவிட்டால் பட்ட இடத்தை மட்டும் ஒரு தடவை கழுவினால் போதுமானதாகும். பாத்திரத்தில் வாய் வைத்து விட்டால் மட்டும்தான் ஏழு முறை கழுவ வேண்டும். அதோட ரீசன் என்னன்னாக்க, அந்த நாய் நாயுடைய உமிழ்நீர் இருக்குல்ல, மிக மிக டேஞ்சர். நம்ம சர்வசாதாரணமாக பார்க்குறோம், இப்போ யூடியூப்லலாம் பார்க்குறோம், நாய்களை வச்சுட்டு கொஞ்சுறதை பார்க்குறோம், நாய்க்கு முத்தம் கொடுக்குறாங்க, அந்த நாய் வந்து இவங்களுக்கு முத்தம் கொடுக்குது. இது வந்து செல்ல பிராணியை நம்ம வளர்க்குறது பெரிய பெரிய டேஞ்சர். ரெண்டாவது, குழந்தைகளோட சேர்ந்து விளையாடுறாங்க. குழந்தைகளை வந்து அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அந்த குழந்தை வந்து நாயை வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்குது. நாய் வந்து நன்றியுள்ள பிராணி, நம்ம வாலை ஆட்டிக்கிட்டு நமக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கும். ஆனால் நான் அதெல்லாம் விட முக்கியம் நமக்கு வந்து உயிர் இல்லையா? இந்த உயிர் பிராணிகள் வந்து மற்ற விலங்குகள்லாம் வந்து விட டேஞ்சரு இந்த நாய். தெரு தெருவோரங்கள் அப்படியே அவுத்து விட்டுறாங்க. அந்த நாய் வந்து என்ன ஆகுதுனாக்க, தெருவில் போகிற வரவங்களெல்லாம் பிடிச்சி கடிச்சு வச்சிருது. அதனால் அவனுக்கு ரேபிஸ் நோய் வந்து அவன் வந்து கடைசியில் நாய் மாதிரி குலைச்சி எத்தனையோ பேர் இறந்து போகிறத பார்க்குறோம். எத்தனையோ வீடியோக்கள் நம்ம டெய்லி பார்க்குறோம். அந்த நாய்களை வந்து திருநாய்கள் வந்து சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கடித்து கொதறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அடுத்தாப்புல பாருங்கள், ஒருத்தன் கேட்குறாங்க, இறைத்தூதர் அவர்களே, கால்நடைகள் மற்ற பிராணிகளுக்கு உதவும் விஷயத்திலும் எங்களுக்கு பயன் பலன் கிடைக்குமா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆம், உயிருடைய பிராணி ஒவ்வொன்றின் விஷயத்திலும் அதற்கு உதவும் பட்சத்தில் மறுமையில் அதற்கான பிரதிபலன் கிடைக்கும் என்று கூறினார்கள். புகாரி இருபத்தி மூணு அறுபத்தி மூணு. இஸ்லாத்தில் நாய் வளர்க்கக்கூடாது, வீடுகளில் நாய் வளர்க்கக்கூடாது என்றுதான் வன்மையாக கண்டிக்கிறது. ஆனால் அதற்கென்று அதனை ஒரே அடியாக வெறுத்து விடக்கூடாது. அதில் சில பேர் க கல் எடுத்து அடிக்கிறதும், அது வந்து அதை பார்த்தாக்கவே வந்து ஏதோ ஒரு இம்சப்படுத்துகிறதும், அதை வந்து சுருக்கு போட்டு அதை அடித்து சாவடிக்கிறதும் இப்படிலாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் தவறு. இதுக்கு என்ன பண்ணணும்னா, அரசாங்கம் என்ன பண்ணணும், நம்ம தெரு தெருவில் சுற்றிக்கிட்டு இருக்கிற இந்த நாய்கள்லாம் வந்து கார்ப்பரேஷன் வண்டிகளை வச்சு எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டு போய் வச்சு ஒரு இடத்துல கட்டி போட்டு அதை வந்து அவர்கள் வந்து மென்மையாக வந்து கொண்டு வர்றது நல்லது. ஏன்னா இந்த வெளியில் விட்டாக்க பயங்கரமாக இந்த ரேபிஸ் நோய் வந்து பரவும். அதனால் மக்களுக்கு பெரிய டேஞ்சர். அதனால் வந்து செல்லமாக வளர்க்கக்கூடிய வீடுகளில் வளர்க்குறாங்கல்ல, அது அவர்கள் பாதுகாத்து கொள்வாங்க, அது அவர்களுடைய வேலை. ஆனால் தெருக்களில் சுற்றி சுற்றி தெரியக்கூடிய நாய்களை வந்து நாம் வந்து ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். இப்போ சவுதி அரேபியாலாம் ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும் நாய்களை. ஏன்னா நாய்களை வளர்க்குறது வந்து அந்தளவு வெறுக்கிறாங்க சவுதிகள். இப்போ சில பேர் அரம அமெரிக்காவிலையும் இதுலேயும் படிச்சுட்டு வந்து இப்போ வீட்டில் சில பேர் சில பேர் வண்டிகளில் கூட அந்த சின்ன அந்த வெள்ளை நாய்கள் வந்து சின்ன சின்ன அந்த ரொம்ப ரொம்ப சின்ன நாய்கள் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அதை வளர்க்குறாங்க. ஆனால் நாயின்னு எடுத்துக்கிட்டாக்கவே எல்லா நாய்களுக்குமே ஒரே இதுதான், அந்த உமிழ்நீர் வந்து பெரிய டேஞ்சரு. அதை வந்து வீடுகளில் வந்து நம்ம வைக்கும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை வந்து சின்ன பிள்ளைங்களை வந்து அதோட பழக விடக்கூடாது. பூனைகள் பிரச்சனை இல்லை, பூனைகள் சுத்தமானது. அந்த மருத்துவத்துறையில் வந்து பூனைகளை வச்சு எதுவுமே சொல்ல, அது மாதிரி பறவைகள்லாம் வளர்ப்பாங்க, கிளிகள்லாம் வளர்ப்பாங்க. அது கொண்டுலாம் வந்து எந்த ஒரு பாதிப்பும் நமக்கு உடம்புல ஏற்படுறதில்லை. ஆனால் நாய்களுடைய உமிழ்நீர்னால நம்ம உடம்புக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுது. அது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்ம.